ஓகே, சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. Bus ஸ்டாண்ட் எங்கே இருக்குது? Bus stand bus stand ஏனே பார்த்து பார்த்து ஓட்டிட்டு போனேன். என்னண்ணே நீ ஆள் இல்லைன்னா எங்கிட்ட வேணா? யா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. திருப்பு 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 திருப்பு. எப்பா ஒசூர் Bus வந்துருச்சு. ஒசூர் Bus வா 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 வா, ஏறு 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 ஏறு. Hosur bus. Coimbatore bus stand எப்படி வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒசூர் ட்ரிப்பு தான் அடிக்க போகிறோம். திருப்பு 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 திருப்பு. எப்பா ஒசூர் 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 போகிறவங்களா இருக்கீங்க. எப்பா ஒசூரே ஒசூர் போகிறவங்களா ஏறு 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 ஏறு. கோயம்புத்தூர் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம் பார்த்துக்க. ஏறு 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 ஏறு. ஒசூர் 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 ஒசூரே ஏறிக்க. ஒசூர் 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 ஒசூரே. எப்பா ஏ ஏறுங்கப்பா சீக்கிரமா, நின்றுக்கிட்டே இருக்கீங்க. சீக்கிரமா ஏறு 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 ஏறு. ஒசூர் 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 ஒசூரே. நல்லா பஸ்ஸை ரைஸ் பண்ணாதான் பார்த்தீங்கன்னா Bus எடுக்க போறேன்னு சீக்கிரமா வருவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க நீங்கள் வரவே மாட்டாங்க. பஸ்ஸில் ஆள் ஏறட்டும், நம்ம அப்புறம் மெதுவாக ஏறலான்ட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா ரைஸ் பண்ணி Bus எடுத்துருவோம்ல அப்படின்னு காட்டுவோம். ஏறு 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 ஏறு. ஒசூர் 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 ஏறு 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 ஏறு. அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே கத்திட்டு இருக்க முடியாது இவங்கிட்ட. அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவான். போலாம் ரைட்டு. ஒசூர் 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 ஒசூரே. நே ஏறுனே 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 ஏறுனே. ஒசூர் போகுது. ஒசூர் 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 ஒசூரே. ஏறு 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 ஒசூரே. போலாம் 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 போலாம். அவ்வளோதாங்க. இனி பார்த்தீங்கன்னா நம்ம ரைடு பண்ணுறோம் பாருங்க. சீக்கிரமாக இந்த ட்ரிப்பை முடிக்கணுங்க. ஓகே, அப்படியே நில்லுங்கண்ணே, அப்படியே நில்லுங்க, நான் போயிடுறேன். அவ்வளோதாங்க, பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடு பாருங்க நம்ம Bus driving எப்படின்னு. என்னாச்சு லைனாக நிற்கிறாங்க? நம்ம தான் நிற்க தேவையில்லை, சிக்னல் ஆகுது நமக்கு என்ன. ஐயோ சிக்னல் தான் போட்டாங்களோ? இல்லை நமக்கு க்ரீன் போட்டிருக்காங்க. போகலாம் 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 போகலாம். ஆரண போடு. என்னடா லைனாக நின்றுட்டு இருக்கீங்க? ஏதாவது சம்பவம் ஆகி போச்சா? என்னங்கடா ஆச்சு? என்னாச்சுன்னு தெரியலையே.
நல்லா தானே இருக்காங்க. டேய், இவன் இங்கே நிற்கிறதுனால இவனுங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன வெங்காயத்துக்கு நிற்கிறாங்கன்னு தெரியல. அடர்ந்த காட்டு பகுதியாக இருக்குங்க. சரியான ரூட்டு நம்ம ஓட்டுறதுக்கு. நம்ம டிரைவிங் ஸ்கில்ல காட்ட வேண்டிய இடம் வந்துருச்சுங்க. அடிச்சு ஓட்டுறா கைப்புள்ள. ஆரண போடு. டண்டனக்கா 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 டண்டனக்கா. எல்லாம் ஸ்லோவாகிறாங்க, மெதுவாக அப்படியே ஸ்லோ பண்ணிக்குவோம். இந்த வந்துட்டான்ல மாப்பிள்ள. வானே மாப்பிள்ள, வானே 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 வானே. அவ்வளோதான், போய்க்க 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 போய்க்க. டேர்னிங்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுத்து தான் போகணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம அவ்வளோதான் டப்பா டான்ஸ் ஆடிடும். கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும், அவசரப்படக்கூடாது. நல்ல இயற்கை காட்சி. அப்படியே எங்கேயா பஸ்ஸை ஓரமாக நிறுத்திட்டு கொண்டு வந்த பொட்டலத்தை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறமா எடுத்துகிட்டு போகணும்னு ஆசை தான். இருணே இருணே இருணே. ஐயோ என்னாச்சு? என்னமோ ஆகிட்டு போகுது விடுங்க, நம்ம போவோம். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பேசும் பாட்டு கேக்குதா கேக்குதா, எனக்கு நல்லாவே கேக்குது. வா வா தலை, என்னாச்சு? வா தலை, நம்ம பஸ் மாதிரி வராத தலை, மெதுவாக உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க. நான் கூட ஏதோ பெருசாக இருக்குன்னு பார்த்தா டேர்னிங்கில் ஸ்லோவாக போகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, பயந்துட்டேன். இப்போ பாருங்க ஓவர்டேக்க அப்படியே லைட்டை போட்டுக்கிட்டு அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். என்னாச்சு ஸ்லோவாக வராங்க? சம்பவமாக இருக்குமோ? எவனுமே வரலையாட்டிருக்காரு. டேய் அவ்வளோதான்டா, இந்த அழுத்தி போடுறா, அழுத்தி பிடி அழுத்தி பிடி அழுத்தி பிடி.
ஆ சரியான டர்னிங். மெதுவா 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 மெதுவா
ようこそ、日のアディ
மெதுவா மெதுவாக போகலாம், மெதுவாக போவோம். ஏனே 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 என்ன என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
シートベルトを締めてください。あん
எதுவும் பிரச்சனையா?
ありがとう。
எதுக்கு நடு ரோட்டில் நின்று கையை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க தெரியல. நம்ம பஸ்ஸு வேறு ஆஃப் ஆகி போகுதுங்க சக்கு டக்குன்னு.
リプットロジェットバススーパーハイデッカーシリーズ、オジェペジェチームによるシートベルトを締めて
என்னடா ரிவர்ஸில் போகுது பஸ்ஸு.
運転してください。
மக்களை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு சிட்டிக்கு பக்கத்தில் வந்துட்டோம், அதாவது ஒசூர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு தோணுது, பார்க்கலாம். ஆரஞ்சு கலர் பஸ்ஸா? யாரா ஆறு என்ன பஸ்ஸாக இருக்கும்? கண்ணன் பஸ்ஸாக இருக்குமோ? சூப்பர், கண்ணன் பஸ்ஸே தான். இப்போ தான் சொன்னேன் கண்ணன் பஸ்ஸாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேங்க. கண்ணன் பஸ்ஸாக தாங்க இருக்குது. ஏய் சூப்பருங்க, சிட்டிஸ் வந்துருச்சு. Super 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 super. Okay, நம்ம இப்போ பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே திருப்பணும். ஓகே, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. இங்கே தான் இங்கே திருப்புறது இருக்கும். பொறுமையா அப்படியே, அவ்வளோதான் மக்களே. ஒசூர் வந்தாச்சு. ஒசூர் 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 எல்லாம் இறங்கி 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 இறங்கிக்க. ஒசூர் வந்தாச்சு, ஒசூர் வந்தாச்சு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே யூட்டனை போட்டு ரிவர்ஸில் எடுத்து நிறுத்திடுவோம். ஏ தள்ளுங்கய்யா, ரிவர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கையா. ஏய் அவ்வளோதாங்க. ஓகே கைஸ், எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேரிங் வீல் யூஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு கேம் ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேம் ப்ளே எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பஸ்ஸை நம்ம ஸ்டேரிங் வீல் யூஸ் பண்ணி டிரைவ் பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye.